திடீரென வெடித்த துப்பாக்கியால் ஓய்வு பெற்ற ராணுவ வீரர் பலியாகியிருக்கிறார். முழு விவரங்களை செய்தியாளர் ஜெகநாத் சொல்ல கேட்கலாம். ஜெகநாத், முழு விவரங்கள் என்ன ஜெகநாத்?
வணக்கம். மதுரை பெத்தானியபுரம் பகுதியை சேர்ந்தவர் தாமஸ் வீதியை சேர்ந்தவர் தான் ராஜேந்திரன். இவர் வந்து முன்னாள் ராணுவ வீரர். ராணுவத்தில் வந்து பாத்தீங்கன்னா 23 வருடமாக வந்து பணிபுரிந்து வந்திருக்கிறார். தற்போது ஓய்வு பெற்று தனியார் வங்கியில வந்து அந்த கன்மேன் என்று சொல்லக்கூடிய அந்த பாதுகாவலராக பணியாற்றி வந்து கொண்டிருந்தார். இந்த நிலையில தான் தனியார் வங்கியில் வந்து கடந்த 20 நாட்களாக வேலைக்கு அவர் செல்லாத நிலையில வந்து இந்த துப்பாக்கியை வந்து காவல் நிலையத்தில் வந்து ஒப்படைப்பதற்காக இன்று காலை தனது வீட்டு மொட்டை மாடியில் பார்த்தீங்கன்னா இந்த துப்பாக்கியை சுத்தம் செய்து அந்த அவர் சுத்தம் செய்ய முயற்சித்திருக்கிறார். அந்த சுத்தம் செய்யும் போது தவறுதலாக அவருடைய கைப்பற்று அந்த வயிற்று பகுதியில் வந்து அந்த துப்பாக்கி சுட்டு கொண்டதாக தகவல் கிடைத்திருக்கிறது. இதை அறிந்த அந்த குடும்பத்தார் பார்த்தீங்கன்னா அந்த சத்தத்தை கேட்டு இந்த ரத்தத்தில் வந்து துடித்தது அவரை வந்து மீட்டு மதுரை அரசு ராஜாஜி மருத்துவமனைக்கு வந்து அவரை வந்து அழைத்து சென்றிருக்கிறார்கள். வழியில் சென்று கொண்டிருக்கும் போதே பார்த்தீங்கன்னா அவர் வந்து உயிரிழந்திருக்கிறார் என்பது தெரிய வந்தது. இதனால் இந்த சம்பவம் குறித்து வந்து மதுரை கரிமேடு காவல் நிலையத்தில் வந்து வழக்கு ஒன்று பதிவு செய்யப்பட்டு இந்த குடும்பத்தாரிடம் வந்து விசாரணை மேற்கொள்ளப்பட்டு வந்து கொண்டிருக்கிறது. மேலும் இந்த விசாரணையில் வந்து பார்த்தீங்கன்னா எதிர்பாராத விதமாக அந்த துப்பாக்கி வெடித்ததா அல்லது வந்து தற்கொலை எதுவும் செய்து கொண்டாரா என்பது குறித்து, குடும்பத்தில் வேற எதுவும் பிரச்சனைகள் இருக்கிறதா, அவருக்கு வேற ஏதாவது பிரச்சனைகள் எதுவும் கடன் பிரச்சனை எதுவும் இருக்கிறதா என்பது குறித்து இந்த காவல்துறை வந்து விசாரணை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். இந்த விசாரணைக்கு பின்புதான் இந்த தகவலுடைய இந்த அவருடைய உயிர் பலிக்கு காரணம் என்பது தெரிய வரும். தற்போது வரை முதல் கட்டமாக அந்த துப்பாக்கி எதிர்பாராத விதமாக சுட்டுக் கொண்டதாக தான் தகவல் வெளியாகி இருக்கிறது என்பது குறிப்பிடத்தக்கது.
முழு விவரங்களுக்கு நன்றி ஜெகநாத்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.